வணக்கம், Santhi entertainment சேனலுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ என் சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆளுங்கிற பெல்லைக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. நான் என்னங்க சொல்ல போகிறேன்? கருத்து தாங்க சொல்ல போகிறேன். இந்த அம்மா கருத்து சொல்லியே போர் அடிக்க வைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, ஒரு உண்மை சம்பவம். உலகத்தில் பெண்ணை எப்படியெல்லாம் வந்து அடிமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தாங்க. பெண்ணை பற்றி தாங்க வாழ்க்கை, பெண்ணின் வாழ்க்கையை பற்றி தாங்க பேச போகிறேன். ஒரு குடும்பம், ஒரு அம்மா, கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு பெண் குழந்தை, ஒரு குழந்தை பிறந்துச்சு. அவர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு. இந்த அம்மா அழகாக சமையல் பண்ணி போட்டு குழந்தைய வளர்த்துட்டு அவருக்கும் சாப்பாடு போட்டு அழகாக ஆஃபீஸ் அனுப்பிச்சி விட்டு பிள்ளைய குழந்தையும் பள்ளிக்கூடம் அனுப்பிச்சிட்டு அந்த அம்மா வீட்டு வேலையை பார்த்துட்ருக்காங்க. இந்த ஐயா வந்து எந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனாலும் அந்த ஊரில் இவர் பக்கத்தில் வீடு எடுத்துக்குவாராம். வீடு எடுத்துக்கிட்டு குடும்பம்னா அவ்வளோ அமைதியான குடும்பங்க. அந்த ஐயா அந்த அம்மாவை ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார். குழந்தையும் செல்வமாக அழகாக வளர்ந்துட்டுருக்கு. நல்ல ஸ்கூலில் படித்து நல்ல மார்க் வாங்கி காலேஜு முடிக்குதுங்க. அது அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. இவர் வந்து காலையில் நாலரை மணிக்கெல்லாம் எழுந்திருப்பார். எழுந்திருந்து வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்பி போயிடுவார். திரும்ப பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வந்து டீயும் சுண்டலும் சாப்பிட்டு போவார். திரும்ப மத்தியானம் வந்து சாப்பிடுவார். திரும்ப ஈவினிங் வந்து சூடாக பஜ்ஜியோ வடையோ சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு ஆஃபீஸ் போவார். திரும்ப ஈவினிங் வந்துடுவார் அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம். அப்புறம் நைட்டுக்கு அவர் என்ன கேட்குறாரோ அந்த அம்மா தான் செஞ்சு கொடுப்பாங்க. அமைதியான வாழ்க்கை, ஆடம்பரம் இல்லாத வாழ்க்கை, நல்ல குடும்பம், இப்படியே போயிட்டுருக்குதுங்க. ஆச்சு, இந்த பொண்ணு வளர்ந்தாச்சு, காலேஜ் முடித்தாச்சு. படிப்பை முடிச்சுட்டு சரி அப்புறம் வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டு நல்ல வரனாக தேடுறாங்க. நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து அந்த பெண் குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்ணி அந்த குழந்தைக்கும் ஒரு குழந்த பிறந்தாச்சு. அதையும் பார்த்து டெலிவரி பார்த்து அந்த குழந்தையவும் அவங்க மாமியார் வீட்டுக்கு நல்ல விதமாக அனுப்பி வைக்கிறாங்க. வந்து குழந்தை சேஃபு, பா பாப்பா வந்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி போய் அந்த அம்மாவும் நல்ல விஷயத்தெல்லாம் சொல்லி அனுப்புறதுனால அந்த குழந்தையும் அந்த குழந்தையும் பெற்றுட்டு அழகாக அவங்க புருஷன் வீட்டில் போய் நல்ல மாதிரியாக குடும்பம் பண்ணிவிட்டு செட்டில் ஆகிட்டாங்க. செட்டில் ஆகிட்டாங்க. இந்த அம்மா வந்து குடும்பம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவங்களால ரொம்ப டயர்ட்னஸ்ஸு, முடியலை. அந்த ஐயாவுக்கு சமையல் பண்ணி போட்டுகிட்டே ஓட்டிகிட்ருக்காங்க. ஐயா கொஞ்சம் கொஞ்சமாக ரிட்டையர்மெண்ட்டு டைம் வரப்போகுது. ஆக ரெண்டு வருஷமோ என்னமோ தான் அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அவருக்கு இன்னும் டைம் இருக்குது. ஆனால் இந்த அம்மாவால் அவருக்கு மூணு வேளையும் சுட சுட செய்யவோ ரொம்ப தள்ளாமையாக இருக்குது. என்ன பண்ணுறாங்க, திடீர்னு ஒரு நாள் வக்கீலை பார்த்துட்டு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. வக்கீலுக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. ஏம்மா என்னம்மா என்ன பிரச்சனை, நல்லா தானே போயிட்டுருக்கு, நல்லா தானே வச்சுருக்காரு உங்களை, எதுக்காக நீங்கள் என்னை பார்க்க வந்தீங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. ஐயாவும் போயிருக்காங்க, அம்மாவும் போயிருக்காங்க, ரெண்டு பேரும் போயிருக்காங்க. அவருக்கு அந்த ஐயாவுக்கு இந்த அம்மா எதுக்கு கோர்ட்டுக்கு போனாங்க, எதுக்காக வந்திருக்காங்கங்கிறது அவருக்குமே தெரியலை. தெரியாமலே என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஒரு இடத்துக்கு வாங்க போகணும்னு சொல்லி அந்த அம்மா ஐயாவை கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போனதுக்கப்புறம் வக்கீல் ஐயா கேட்குறார், ஏம்மா என்ன பிரச்சனை? இல்லை சார் எனக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்னு இந்த அம்மா சொல்லுது. டைவர்ஸா என்னம்மா? அவருக்கு ஹஸ்பண்டுக்கு ஆச்சரியக்குறியோடு ஆயிடுச்சு. என்னம்மா என்னாச்சு, ஏன் எது என்ன ப்ராப்ளம் உனக்கு, எதுக்காக? இல்லைங்க எனக்கு டைவர்ஸ் வேணும். திருப்பி அந்த அம்மா சொல்கிறாங்க. வக்கீல் கேட்குறாரு, ஏம்மா குடிப்பாரா? இல்லைங்க. அடிப்பாரா? இல்லைங்க. இல்லை வீட்டுக்கு சம்பளம் ஜாமான்லாம் எதுவுமே வாங்கி போட மாட்டேன். இல்லைங்க, அவர் மேலே எந்த குறையும் இல்லை, என் மேலே தாங்க. ஏம்மா என்னாச்சு? இல்லை என்னால் அவருக்கு பணிவிடை செய்ய முடியலைங்க. என்னம்மா என்னாச்சு? ஆச்சு கல்யாணம் ஆனதுலேருந்து இருபத்தஞ்சி வருஷமாக நானும் உழைச்சிட்ருக்கேன். அவருக்கு என்னென்னா காலையில் நாலரை மணிக்கு எழுந்திருப்பார், சுட சுட ஃபில்டர் காப்பி போட்டு கொடுக்கணும், திரும்ப வாக்கிங் போயிட்டு பேப்பர் படிச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்புவார், டிஃபன் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கு டீ டயத்துக்கு வருவார், சுண்டலும் டீயும் போட்டு கொடுக்கணும். திரும்ப மத்தியானம் ரசம் சாம்பார் பொரியல் கூட்டு அப்படி வெரைட்டிஸாக ஹோட்டல் மாதிரி சாப்பாடு சுட சுட வேணும். மத்தியானம் வந்து லஞ்சு சாப்பிட்டு போயிடுவார். திரும்ப ஈவினிங் வந்து மெதுவடையும் காஃபியும் குடிப்பார். திரும்ப நைட்டுக்கு டிஃபன் மெனு என்ன கேட்கணுமோ கேட்டு செய்யணும். இப்படியே பண்ணி பண்ணி என்னால் உடம்பு ரொம்ப நொந்து போயிடுச்சு சார். என்னால் இனிமேல் அவருக்கு இந்த மாதிரி சூடாகவோ விதவிதமாகவோ செய்ய என்னால் மனசுலையும் சரி உடம்புலையும் சரி தெம்பு இல்லை சார். ஏம்மா இதை வந்து நீங்கள் முன்னாடியே முடியாதுன்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணியிருக்க வேண்டியதானே, ஏம்மா அவ்வளோ லேட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு வக்கீல் சார் கேட்டிருக்காரு. நீங்கள் சொல்லும்போதே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அதை செஞ்சிரு செஞ்சு அவருக்கு காலம் முழுக்க செஞ்சுருக்கீங்களே, இது எவ்வளோ பெரிய ரிஸ்க்கான இது செயல். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் முடியாமல் போகலாம், நீங்கள் வாயை திறந்து சொன்னால் என்னம்மா? இல்லை சார் எனக்கு ஒரு பொன் குழந்தை, அதை வளர்த்து ஆளாக்கி மனுவாக்கி ஒரு இடத்துக்கு நல்ல விதமாக அனுப்பி அதுக்காக நல்லபடியாக ஆனதுக்கப்புறம் நம்ம இதை ஏற்பாடு பண்ணிக்கலாமேன்னு அமைதியாக இருந்தேன் சார். இப்போ பொம்பளை ஆ பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்து நல்லா இருக்குது சார். ஆ அதனால தான் வந்துருக்கீங்களா? தாராளமாக சார். நீங்கள் அதுக்கு ஓகேவா?
கேட்கும்போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு நான் சம்மதிக்கிறேன், நீங்களும் சம்மதிச்சிங்கன்னா முடிச்சிடலாம், டைவேர்ஸ் அப்ளை பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எவ்வ ஐம்பத்தி மூணு வயசுக்கு அந்த அம்மா ஐம்பத்தி மூணு வயசு, அந்த ஐயாவுக்கு ஐம்பத்தி அஞ்சு ஆறு வயசு, இன்னும் ரெண்டு வயசு தான் ஒர்க்கிங்கில் இருக்கார். அந்த டைவேர்ஸ் அப்ளை பண்ணலான்னு முடிவு பண்ணி எல்லாம் பண்ணியாச்சு. அப்போ தான் அந்த ஐயா வந்து எனக்கு லேடிஸுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கும், லேடிஸ்னால் சமையல் பண்ணுறது தாங்கிறத ஒரு தாட்டில் இருந்துட்டேன், எனக்கு இதை பற்றி தெரியாது, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோமா, இனிமேல் நான் வந்து நானே காப்பி போட்டுக்கிறேன், உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன், எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன், முடிஞ்சதை நீ செய்யுமா, டைவர்ஸ் அப்ளை பண்ணாதம்மான்னு சொல்லி ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் வீட்டுக்கு போயிட்டாங்க. என்ன இதுலேருந்து என்ன தெரியுது? லேடிஸ்னால் மட்டமாகவும் வீட்டு வேலைகளையும் அடுக்கலையில் பூந்து எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு அடுத்த தம் பிள்ளைங்களுக்கு என்ன பிடிக்கும், கட்டின மனைவிக்கு என்ன பிடிக்கும், இதெல்லாம் வந்து ஜென்ஸு தெரிஞ்சுக்கணும். அது லேடிஸ் மட்டுமே. அதாவது உலகத்தில் சிறந்த சிறந்தவள் தாய். தாய் எல்லாரையும் புரிஞ்சு வச்சுக்கிட்டு வீட்டில் சாப்பாடு இல்லைன்னா கூட பிள்ளைங்களுக்கு போட்டுட்டு தான் பட்டினியாக ப பசியோட பட்டினியாக தண்ணியை குடிச்சிட்டு படுத்துக்குவாங்க. நிறைய இடத்துல ஏழை ஏழ்மையான இடத்துல அந்த மாதிரி நடக்குது. இந்த மாதிரி சைக்கோத்தனமாக ஜென்ஸ் வந்து இந்த மாதிரி நிறைய லேடிஸை சித்திரவதை செய்கிற மாதிரி செய்கிறாங்க. அந்த மாதிரிலாம் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு பெண்களை மதிக்க கற்றுக்கோங்க. அதாவது வன்முறை மாதிரி இது செயல், அதாவது அன்பான வன்முறை செயல். அவர் அன்போடு தான் செய்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்திருக்காரு. இந்த அம்மா வேதனையில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கங்கிறது அவருக்கு தெரியல. அங்கே போய் வக்கீல்கிட்ட சொல்லும்போது தான் இவ்வளோ தூரம் பொறுமையாக நான் இதை கேட்கும்போது எனக்கு எவ்வளோ மனசு வலிக்குது, இந்த அம்மா எப்படி தான் அதை முப்பது வருஷமாக செஞ்சுருக்காங்கன்னு தெரியல, இவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த ஐயா உணர்ந்துக்கிட்டு, இதை நீ ஏற்கனவே என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாமேம்மா, நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரீங்க, உங்கள் மனசு நோக்கக்கூடாது, அந்த பொம்பளை பிள்ளையும் ஒரு இடத்துக்கு போய் நல்லபடியாக வாழணும், அதனால நான் அவ்வளோ நாள் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டினேன், இதுக்கப்புறம் என்னால் முடியல, ரெண்டாவது அந்த குழந்தையும் நல்ல இடத்துல செட்டில் ஆயிடுச்சு, அதனால் இதுக்கப்புறம் நான் வந்து ரெஸ்ட் எடுக்கணுங்கிறதுக்காக தாங்க நான் அந்த ஏற்பாடு பண்ணினேன் அப்படின்னு சொல்லி அவர் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு, இனிமேல் ஒத்துமையாக இருக்கலாம், நான் வந்து ரிட்டைர்மெண்ட் வாங்கிக்கிறேன், நான் உனக்கு சேவை செய்கிறேன்னு சொல்லிட்டு குடும்ப ஒத்துமையாக ஆயிட்டாங்க. அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. பெண் பெண் என்பவள் சித்திரவதைப்படுத்துறதுக்கு இல்லைங்க. ரெண்டு பேரும் அன்போடு இல்லறத்தில் நல்லபடியாக பிள்ளைங்களை வளர்த்து ஒரு பொறுப்புணர்ச்சியோட குடும்பம்னா ஆண் பாதி பெண் பாதின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சமமாக எடுத்துக்கிட்டு நல்ல அன்போடு பழகி குழந்தைங்கள்ட்டையும் சரி கட்டின மனைவிட்டையும் சரி அன்போடு பழகி அனைத்தையும் பகிர்ந்து நல்லபடியாக வாழ்க்கையை நடத்தினாதாங்க குடும்பம் சந்தோஷமாக போகும். அதை மாதிரி எல்லாரும் இருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை.